என்னோடய வீடியோ பார்க்குற எல்லா மக்களுக்கும் நன்றி. என்னோடய சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்க. நான் இன்றைக்கிட்டே வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். இனி வர்ற வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போ வந்து வெண்பொங்கலும் சாம்பார் வச்சுருக்கேன். வரகரிசியில் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு வரகரிசி எடுத்து குக்கரில் சேர்த்துருக்கேன். அரை கப்பு பாசிப்பருப்பு. இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கழுவிட்டு ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 3 கப்பு தண்ணி, 4.5 கப்பு தண்ணி மொத்தம் நான் ஊற்றிருக்கேன். ஊற்றி உப்பு சேர்த்து 4 விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ வந்து பொங்கலை தாளிச்சுக்கிறலாம். அதுக்கு வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டுட்டு பச்சை மிளகா, மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே இறக்கி பொங்கலில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறணும். இந்த பொங்கலுக்கு வந்து சட்னி, சாம்பார் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கலை வந்து நல்லா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.